அனைவருக்கும் வணக்கம். மண் தரையில நல்லா செழிப்பா தளதளன்னு வளர்ந்துட்டு இருந்த என்னோட கற்பூரவள்ளி செடியை வேரோட பறிச்சு எடுத்துட்டோம் இல்லைங்களா? இது எதுக்காக பறிச்சோம்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லைங்களா? நாங்க இருக்க பகுதியில சம்மருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கடுமையான குளிரும் கடும் பனிப்பொழிவும் இருக்கும். அதனாலதான் இதை நம்ம பறிச்சு எடுத்துட்டோம். இதை நான் பறிச்சுட்டு அதை மறுபடியும் ஒரு மண்ணு போட்டு ஒரு தொட்டியில மாத்தல, ஒரு ஜார்ல தண்ணி ஊத்தி நான் அந்த தண்ணியில போட்டு இதை வளர்க்கலாம் அப்படின்னு நான் வச்சுட்டேன். ஏன்னா நம்ம தண்ணியில வச்சு வளர்க்கும் போது வாரத்துக்கு ஒருக்கா தண்ணியை மாத்திக்கிட்டே இருந்தா போதும், அடுத்த சம்மர்ல இதை மண்ணுல வச்சு வெளியில வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு வச்சேன். ஆனா வச்சு 2 நாள்லயே பாத்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருந்துச்சுங்க. இலையெல்லாம் அப்படியே மஞ்சள் ஆயிடுச்சு, நிறைய இலை காஞ்சி கீழே விழுந்துருச்சு, நிறைய இலைகள் அழுகி போயிடுச்சு. அதெல்லாம் இப்ப நான் எடுத்துட்டு நான் மறுபடியும் ஒரு சின்ன ஒரு பாட்ல வந்து நான் மண்ணு போட்டு இதை வச்சுட்டேன். ஏன்னா இது வீட்டுக்குள்ள தண்ணியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா நல்லாவே சேஞ்சஸ் தெரிஞ்சது, ஒரு மாதிரி சோர்ந்து போயிருந்துச்சு. அதனால இப்போ ஒரு குட்டி பாட்டில் கொஞ்சமா மண்ணு போட்டு இதை வச்சுட்டு நான் வெளியில எடுத்து வச்சுட்டேன். இந்த கற்பூரவள்ளி செடி மட்டும் கிடையாது, எந்த செடியாகட்டும் நம்ம ஒரு ரீபாட் பண்ணும்போது, ஒரு சின்ன தொட்டியிலேருந்து பெரிய தொட்டிக்கு மாற்றும் போது, அது திடீர்னு அந்த ஒரு புது இடத்துக்கு வரும்போது அது கொஞ்சம் காஞ்சு போயிட்டு தான் திரும்ப வந்து நல்லா வளர்ந்து வரும். ஏன்னா பாவம் அதோட வீட்டுல இருந்து அதை மாத்தி புதுசா ஒரு வீட்டுக்கு கொண்டு வரோம் இல்லையா, அது அடாப்ட் ஆகி வளர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்து வந்துடும். அக்டோபர் 2வது வாரத்துல இருந்து தான் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர்லாம் டவுன் ஆகுது. அதிகமான அளவு டெம்பரேச்சர் அப்படின்னு பார்த்தா 68க்கு போகுது. மினிமம் டெம்பரேச்சர் அப்படின்னு பார்த்தா 45 அந்த மாதிரி போகுது. அதனால நாங்கள் வந்து அக்டோபர் 2வது வாரத்துல எல்லா செடியும் வீட்டுக்குள்ளே தான் எடுத்து வைக்க வேண்டியது வரும். சரி, அது வரைக்கும் பாவம் இந்த செடி வெளியிலேயே இருக்கட்டும். அதனால இந்த மண்ணு போட்டு இந்த குட்டி தொட்டியில வச்சு இப்போ இந்த இடத்துல வெளியிலேயே நம்ம வச்சுட்டோம். அடுத்து 2வது வாரத்துக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள எடுத்து வச்சுக்கலாம். சரி, வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும்னு பார்த்தோம், அதை அடம் பண்ணி வெளியில வந்துருச்சு. உங்களோட செடி ஏதாவது இது மாதிரி சேட்டை பண்ணுச்சா, அது ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Money plant, spider plant, மாடஸ்ரா அந்த மாதிரி நம்ம ஹவுஸ் பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தண்ணிக்குள்ளே வச்சு வளர்க்குறது ரொம்ப சுலபம்தான். வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி மாற்றினா மட்டும் போதும். ஆனால் இந்த மாதிரி வெளியில வச்சு அவுட்டோர் Plant, இந்த கற்பூரவள்ளி மாதிரி செடிகளை வந்து தண்ணிக்குள்ளே வச்சு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அதை வந்து நான் ரியலைஸ் பண்ணேன். ஆனால் இதுவே வந்து நம்ம ப்ராபகேட் பண்ணணும், ஒரு சின்ன ஸ்டெம்ப்பாக வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா அதை ஈஸியாக வளர்க்க முடியுது, அதை நம்ம பாதுகாக்க முடியுது. பெரிய செடியாக வச்சு நம்ம தண்ணிக்குள்ளே வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.